குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, உயர்நிலை பெறும் யோகம் யாருக்கு அப்படிங்கிறத நாம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ குரு ஒன்பதாம் பாவத்திலும் ஒன்பதாம் அதிபதி கேந்திரம் பெற்றும் லக்னாதிபதி பலமாக இருந்தாலும் இவர்களுக்கு உயர்நிலை பெறும் யோகம் கிடைக்கும். அடுத்து குருவும் மூன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் இவர்களுக்கு இளமையில் உயர்நிலை பெறும் யோகம் உடையவர்களாக இருப்பார்கள் இவர்கள். அடுத்து சுக்கிரன் உச்சம் பெற்றும் ஒன்பதாம் அதிபதியும் சந்திரனும் ஒன்பதாம் பாவத்தில் இருப்பதும் இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்து லக்னாதிபதி ஒன்பதாம் பாவத்திலும் ஒன்பதாம் அதிபதி 11ஆம் பாவத்திலும் குரு ஏழாம் பாவத்திலும் இருந்தால் இவர்களுக்கு அனைத்து வசதிகளையும் பெற்று யோகமுடையவர்களாக இருப்பார்கள். புதன் உச்சம் பெற்றும், அடுத்து புதன் உச்சம் பெற்றும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்திலும் இருந்தால் இவர்கள் 40வது வயதிலிருந்து உயர்நிலை பெறுவார்கள். அதாவது இவர்களுக்கு 6, 8, 12ஆம் அதிபதியின் சம்பந்தம் இருக்கக்கூடாது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.